ஹலோ மக்களே, திமுக அரசை நல்லா வேடிக்கை பாருங்க. தாரை வார்த்து கொடுக்கிற லஞ்சம் லஞ்சனம் ramathas கொந்தளிப்பு. காவிரியில் இருந்து தமிழகத்திற்கு ஒரு டிஎம்சி தண்ணீர் திறந்துவிட கர்நாடக அரசு மறுத்துள்ள நிலையில் இது தொடர்பாக பாமக நிறுவனர் ramathas வெளியிட்டுள்ள அறிக்கையில், காவிரி பாசன மாவட்டங்களில் குறுவை சாகுபடிக்காக தினமும் ஒரு டிஎம்சி வினாடிக்கு பதினோராயிரத்து ஐநூறு கன அடி தண்ணீரை திறந்து விடும்படி காவிரி நீர் ஒழுங்குமுறை குழு ஆணையிட்டுள்ள நிலையில் தமிழ்நாட்டிற்கு காவிரியில் வினாடிக்கு எட்டாயிரம் கன அடி மட்டுமே தண்ணீர் திறக்கப்படும் என்று பெங்களூருவில் நேற்று நடைபெற்ற அனைத்து கட்சி கூட்டத்திற்கு பிறகு கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்திருக்கிறார். கர்நாடக அரசின் இந்த நியாயமற்ற முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாது. காவிரி நீர் ஒழுங்குமுறை குழுவின் ஆணைப்படி தமிழகத்திற்கு சிறந்த ஆணை சிறந்து விடும் அளவுக்கு கர்நாடகா அணைகளில் தண்ணீர் இல்லை என்று கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கூறியுள்ள தகவல்கள் உண்மைக்கு மாறானவையாகும். கர்நாடகாவில் காவிரி மற்றும் துணை ஆறுகளின் குறுக்கே கட்ட கட்டப்பட்டுள்ள நாலு அணைகளின் நேற்றிரவு நிலவரப்படி நீர் இருப்பு எழுபத்தேழு டிஎம்சி ஆகும். இது நான்கு அணைகளின் மொத்த கொள்ளளவில் அறுபத்தெட்டு சதவீதமாகும். அது மட்டுமின்றி நேற்று நிலவரப்படி நான்கு அணைகளுக்கும் சேர்த்து வினாடிக்கு முப்பத்தாறு புள்ளி இரநூ அது மட்டுமின்றி நேற்றைய நிலவரப்படி நான்கு அணைகளுக்கும் சேர்த்து வினாடிக்கு முப்பத்தாறாயிரத்தி இரநூத்தி இருபத்தோரு கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. அனைத்து தினமும் மூணு புள்ளி ஐம்பத் பதினஞ்சு டிஎம்சி அளவுக்கு தண்ணீர் கிடைக்கும் நிலையில் அதிலிருந்து ஒரு டிஎம்சி நீரை தமிழ்நாட்டிற்கு திறந்துவிட கர்நாடக அரசு மறுப்பு கண்டித்திருக்கிறது. தமிழ்நாட்டில் தினமும் எட்டாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறப்பதாக கர்நாடக அரசு அறிவிப்பது கூட தமிழ்நாட்டின் மீதான நல்லெண்ணத்தின் காரணமாகவோ காவிரி நீர் ஒழுங்குமுறை குழுவின் தீர்ப்பை மதித்தோ அல்ல, மாறாக அங்குள்ள அணைகளில் தண்ணீரை தேக்கி வைக்க முடியாததால் தான். காவிரியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கபினி அணையின் மொத்த கொள்ளளவு பத்தொன்பது புள்ளி ஐம்பத்தி ரெண்டு டிஎம்சி ஆகும். நேற்றிரவு நிலவரப்படி கபினி அணையின் கொள்ளளவு பத்தொன்பது புள்ளி பத்து டிஎம்சியாக அதிகரித்து விட்டது. இனியும் அணையில் தண்ணீரை சேமிக்க முடியாது என்ற நிலையில் கபினி அணைக்கு வினாடிக்கு பத்தொன்பதாயிரத்தி இருபத்தி ஏழு கன அடி வீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. கபினி அணைக்கு வரும் தண்ணீரை இனி ஒரு மணி நேரம் கூட அணையில் தேக்கி வைக்க முடியாது என்பதால் அணைக்கு வரும் தண்ணீரில் வினாடிக்கு எட்டாயிரம் கன அடி தண்ணீரை திறந்துவிட்டு மீதமுள்ள நீரை தனது பாசன தேவைக்காக கர்நாடகம் பயன்படுத்திக் கொள்கிறது. இப்போதும் தமிழ்நாட்டை தனது வடிகாலாக தான் கர்நாடகம் பயன்படுத்திக் கொள்கிறதே தவிர தமிழகத்திற்கு மனமுவந்து தண்ணீர் வழங்கவில்லை. கர்நாடகா அணைகளில் எழுபத்தேழு டிஎம்சி தண்ணீர் உள்ளது. தினமும் மூணு புள்ளி பதினஞ்சு டிஎம்சி சதவீதம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் வழங்க கர்நாடக அரசு மறுக்கிறது. இதை கண்டிக்க வேண்டும் என்ற குறைந்தபட்ச அக்கறை கூட இல்லாமல் தமிழக அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. காவிரியில் தமிழ்நாட்டிற்குரிய உரிமைகளை திமுக அரசு எந்த அளவுக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இதுதான் வருத்தத்தக்க எடுத்துக்காட்டாகும். கர்நாடகத்தின் அநீதியை தமிழக அரசு இனியும் கைகட்டி வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடாது. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் கூட்டத்தை அடுத்த இரு நாட்களுக்குள் கூட்டி தமிழகத்தில் கர்நாடக அரசு திறக்க வேண்டும் என்று தண்ணீர் அளவை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்த வேண்டும். அதையும் கர்நாடகம் மதிக்காவிட்டால் தமிழ்நாட்டிற்கு வினாடிக்கு இருபதாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறக்க ஆணையிடக் கோரி அச் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர வேண்டும் என ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். Thank you.